அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் முதல்வர் தலைமையில் நடந்திருக்கு. எதற்காக அனைத்து கட்சி கூட்டங்கிறத நம்ம நீங்கள் அதாவது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க அதாவது அதிகமான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு தான் வேண்டி கேட்டுக்கிறோம். அது உங்களால் இயலலையா இல்லை உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப நான் என்னால் பேச இயலவில்லையான்னு எனக்கு தெரியலை. அது தெரியலை. அது நான் வந்து எப்போதுமே கொஞ்சம் வெளிப்படையாக பேசக்கூடிய இது. அதில் என்கிட்ட ஒரு திமிரு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்படியே வச்சுக்கிடுங்க. ஒரு திமிரு தான், அப்படி அப்படி இருக்கக்கூடும். வெளிப்படையாக பேசுவது என்பது ஒரு திமிர்த்தனம் என்று நீங்கள் கருதலாம். ஏன்னா இப்போ எல்லா பெரிய பெரிய சேனல் நிர்வாகிகள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த பெல் பட்டனை அழுத்தி இப்போ எல்லா வீடியோக்களையும் தவற விடாமல் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லும்போது நம்ம எல்லா வீடியோக்களையும் அப்படி கேட்கலை. கேட்காதது வருந்த வருத்தமாக தான் இருக்குது. கேட்கணும் கேட்கணும். அதாவது எதுவுமே நம்மளுடைய கருத்து, அதாவது பொதுமக்களுக்கு தேவையான கருத்து தான் சிலரை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லக்கூடிய கருத்தையும் நம்ம நளினமாக எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது யாரிடமும் நளி நளி நளினமாக எடுத்து சொன்னால் தான் புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற இது வருது. அவ ஏதோ சொல்லிட்டு போவோம், வேணாம் எடுத்துக்கலாம், எடுக்கலாம் போகிறோம் அப்படின்னு போனோம்னா யாரும் போயா அப்படின்ட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ட்டு மற்ற யூடியூப் சேனல் பேசுகிறவங்கெல்லாம் நமக்கு ஒரு ஒரு அறிவுறுத்தலாக அதை சொல்லியிருக்காங்க. அதனால் நாமளும் கொஞ்சம் உங்கள்கிட்ட விரும்பி கேட்டுக்கிறது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு தாங்க, கமெண்ட் போடுங்க, நிறைய பேர் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் கொஞ்சம் பார்வையாளர்கள் அதிகப்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் கூடுதல் நேரம் பாருங்கள் பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய இது முன்ன முன் நேரத்தில் வந்து பாயிண்ட்டுகள் கம்மியாக இருக்கலாம், பின் நேரத்தில் தான் பாயிண்ட்டுகள் அதிகமாக இருக்கலாம். அந்த பாயிண்ட்டுகளை நீங்கள் தவற விடாதீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை மாண்புமிகு முதல்வர் தன்னுடைய தலைமையில் நடத்தியிருக்கார். முதல்வர் அவர்களே மீண்டும் மீண்டும் மூன்று முறை அனைத்து கட்சி கூட்டத்தினரும் அனைத்து கட்சியினரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் பங்கேற்க வேண்டும், தமிழ்நாடு நலன் காப்பதற்காக பங்கேறுங்கள் பங்கேறுங்கள் என்று மூன்று முறை கேட்டிருக்கார். திரும்ப திரும்ப முதல்வரே கேட்டிருக்கும் போது நாமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டு போவதில் நமக்கு பெருமைதான். அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. அப்போ முதல்வர் கேட்டிருக்காரு, எதுக்காகனா தொகுதி பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய தொகுதிகளை குறைப்பு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இது சம்பந்தமாக, இருந்தாலும் இப்பவும் திரும்பவும் இது பேச வேண்டியிருக்கு. இது சம்பந்தமாக வீடியோ போட்டிருக்கோம். இப்பவும் பேசணும்னா ம தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் கூட்டியிருக்காரு. ஐம்பத்தெட்டு கட்சிகளுக்கு அழைப்பு, ஐம்பத்தெட்டு கட்சிகளுக்கு அழைப்பு. அதாவது சின்ன கட்சி பெரிய கட்சி, அதாவது தேர்தலில் நிற்கும் கட்சி தேர்தலில் நிற்காத கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிகளும் கட்சிகள் இயக்கம் என்று பதியப்பட்ட அனைத்து இயக்கங்களுக்கும் பதியப்பட்ட அனைத்து, அதாவது இயக்கம் என்று பதியப்பட்ட அனைத்து இயக்கங்களும் என்று ஒரு ஐம்பத்தெட்டு கட்சி இயக்கங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் ஐந்தே ஐந்து கட்சி, அதாவது யாரெல்லாம்னா பிஜேபி, அதற்கடுத்தால நம்ம மதிப்பு மிகு மான மிகு மண்டியிட்ட மானம், அந்த பிறகு ஏதோ மண்டியிட்ட மானம் வீரம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாள்ல நம்ம பாலியல் பொறிக்க அண்ணன் சீமா, அவங்க கட்சி ரெண்டாச்சா. அதுக்கு அடுத்தால தமாக, தமாக அது ஒரு நபர் கட்சி தான், அதாவது ஜி கே வாசனுடைய ஒரு நபர் கட்சி தான். இப்போ இருந்தாலும் இருந்துட்டு போகுதுன்னா அது அவர் கருத்தும் ஒருமித்த கருத்தாக இருக்கணும். தமிழகத்தின் தமிழ்நாட்டின் ஒருமித்த கருத்து இதுன்னு காட்டணுங்கிறக்காக அனைத்து கட்சியும் மாறி மாறி முதல்வர் கூப்பிட்டாருன்னு வைங்களேன். அதுக்கு அடுத்தால புதிய நீதி கட்சி, அதுவும் ஒரு நபர் கட்சி தான். அந்த ஆள் வந்து தேர்தல் காலத்தில் மட்டும் வந்து ஐயா நான் புதிய நீதி கட்சி வச்சுருக்கேன் புதிய நீதி கட்சி வச்சுருக்கேன் அப்படின்னுட்டு வந்து நி நிப்பாப்பில், புதிய நீதி கட்சி வச்சுருக்கேன் புதிய நீதி கட்சி வச்சுருக்கேன்ட்டு வந்து நிப்பாப்பில். அது ஒரு கரையில். அப்புறம் பாரிவேந்தர் கட்சி வந்துச்சா வரலையான்னு தெரியலை. அதுக்கடுத்தால நம்ம ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவரும் தேர்தல் நேரத்தில் தான் வந்து நிப்பாப்பில், அவரு கட்சியும் வரல. ஒரு அஞ்சு பேர் வரலன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு சந்தேகம், ஜான் பாண்டியன் அவர் கட்சியும் வந்திருக்காது, அப்புறம் பாரிவேந்தர் கட்சியும் வந்திருக்காதுங்க சந்தேகம்தான். அது வெளியில் இன்னும் தெரியலை, சரியாக தெரியலை, நம்ம செய்திக்குன்னு வந்து சேரலன்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ இருக்கட்டும், இவங்க அஞ்சு பேர் வரல. இவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமானவர்கள், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டுக்கு விரோதமானவர்கள். இப்போ இந்த தொகுதி மறுசீரமைப்புன்னா என்னன்னு ஓரளவு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக நம்ம பேசுறதா வச்சுக்கிடுங்களேன். இப்போ வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதியாக இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டுவதும் குறைப்பதுமாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதாவது கூட்டுறதுன்னா மக்கள் தொகை அடிப்படையில் கூட்டுறதுனா நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே யாருக்கு போயிடும்? உத்தரப்பிரதேசத்தில் போயிடும். இப்போ அங்கே எண்பது தொகுதி இருக்குது, அது நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே அங்கே அவங்க கூட்டிக்கிடுவாங்க. ஆக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா இந்த நாலு மாநிலத்திலே அவங்களுடைய எம்பிக்கள் கணிசமாக ப பிடிச்சா போதும், ஆட்சிக்கு அவங்க வந்துடலாம். தென் மாநிலங்களுடைய எண்ணிக்கை அவர்களுக்கு ஒருபோதும் தேவை இல்லை. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா இவர்களுடைய இது எண்ணிக்கையெல்லாம் அங்கே தேவையில்லை. ஏன்னா இவர்கள் வந்து இந்த இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக பின்பற்றியவர்கள். அதாவது எப்போதுமே வந்து அரசனுடைய திட்டங்களை பின்பற்றுவதில் இந்த தென் மாநிலங்கள் வந்து முதல் வரிசையில் நின்று முன்னுரிமை பெற்று அதில் திட்டங்களை முறையாக பின்பற்றி அதை செயல்படுத்திடும். அது எந்த திட்டமாக இருந்தாலும். ஆனால் வட மாநிலத்தில் அப்படிலாம் செய்ய முடியாயா. எனக்கு பத்து பிள்ளை வேணுமையா, நான் பெற்றுக்கிடுவோம்யா, வேலைன்னா நான் தமிழ்நாட்டில் போய் பார்த்துக்கிடுவோம்யா, ஓட்டுன்னா வந்து பிஜேபிக்கு இங்கே போட்டுட்டு துப்பிட்டு போயிடுவோம்யா, ட்ரெயின்லேயே பான் மசாலாவை போட்டு துப்பிக்கிட்டு போய்கிட்டே இருப்போம்யா அப்படிங்கிற கொள்கை கோட்பாடோடு அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அது வெட்ட வெளிச்சம். அவங்களுடைய பாசையான ஹிந்தியை நம்ம மேலே திணிச்சு நம்மளையும் முடமாக்குவதற்கு இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுவும் வெட்ட வெளிச்சம். அதுக்கு இங்கே இருக்கிறவங்க காவடி தூக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு இப்போ சில தேநீர் கடைகளில் கூட பேசும்போது பார்த்தீங்கன்னா, என்ன ஐயா தனியார் பள்ளியிலாம் மூணு மொழி வச்சு படிக்கான், நம்ம பள்ளியை மட்டும் அரசு பள்ளியில் மூணு மொழி படிக்காம அது என்ன ஐயா? ஐயோ நீர் சொல்லுறது சரிதாமையா, உமக்கு தமிழ் தவிர வேற ஆங்கிலம் தெரியுமா? நீர் என்ன பொறுப்பில் இருந்தீர்? ஓ, நான் தலையாரியாக இருந்திருக்கேன். சரி, ஆங்கிலம் தெரியுமா? அது தெரியாது. அப்புறம் வேற என்ன மொழி தான் தெரியும்? எந்த மொழியும் தெரியாதுயா, தமிழ் தான் தெரியும். தமிழ் நல்லா எழுத படிக்க தெரியுமா? ஓரளவு எழுதுவேன். நல்லா படிக்க தெரியுமா? ஓரளவு படிப்பேன். சரி, கம்பராமாயணம் தெரியுமா? பாரதியார் கவிதைகள் தெரியுமா? ஆ அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணு கேட்டோம். நீங்கள் திருக்குறள் தெரியுமான்னு யார்ட்டையும் கேட்கக்கூடாது. திருக்குறள் தெரியாதுன்னு சொல்லிட்டான்னா நம்ம கேட்ட நமக்கே பெரும் திருக்குறள் ஒன்று ரெண்டு தெரியுமான்னு கேட்டால் கூட அவன் தெரியாதுன்னு சொல்லிட்டான்னா நமக்கே பெரிய அதிர்ச்சி ஆயிரும். தமிழன் என்று சொல்லிக்கிறதுக்கே பெரிய கேவலமாக போயிடும். அதனால அது தெரியுமான்னு கேட்கதே கிடையாது. கேட்டீங்களா? அதெல்லாம் ஐயோ என்ன ஐயா ராமாயணம், அது தோல்குத்து ராமாயணம் நாங்கள் பார்த்துருக்கோம், அது என்ன மாதிரி, ஐயோ அதில் உள்ள கவிநயம் எது மாதிரி தெரியுமாயா, அஞ்சிலே ஒன்றே அஞ்சிரை தும்பி அப்படின்ட்டு ஒரு மொத பாட்டு அப்படியே வருதையா, ஆ அந்த மாதிரி ரசனையாக இருக்கையா அப்படிலாம் அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணுங்க? ஐயோ அப்போ நம்ம தமிழே சரியாக தெரியலை, அப்புறம் ஆங்கிலமும் அறவே தெரியலை, அப்புறம் மூணாம் மொழி ஒன்று நம்ம மேலே திணிச்சா நம்ம பிள்ளைகளுக்கு கணக்கு அறிவியல் தானையா முக்கியம். ஆ பிடெக் படிக்கணும், பிஇ படிக்கணும் அப்படின்னா கணக்கும் அறிவியலும் தானையா முக்கியம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னா அறிவியல் முக்கியம் இல்லையா? அதெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கிட முடியாது. மூணாவது மொழி ஒன்று வந்துச்சுன்னு கஷ்டம் தானையா அப்படின்னா அதெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் பேசுறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டில் பெருகிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும், அதெல்லாம் பார்த்துக்கணும். அது வே வேறு விஷயம். இப்போ வந்து நம்ம இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு வருவோம். இப்போ உள்ள நிலவரத்தில் மக்கள் தொகை கணக்கடி கணக்கெடுப்பு அடிப்படையில் தொகுதியை நம்ம கொண்டு வந்தால் உத்தரப்பிரதேசத்துக்கு நூற்றி ஐம்பது தொகுதியாகவும் நமக்கு முப்பத்தோரு தொகுதியாகவும், முப்பத்தொம்பது இருக்குது, முப்பத்தொன்னா மாறும்.
ஆனால் இங்கே வந்து அமித்ஷா எதுக்கு வந்தார்? அமித்ஷா தெரியுமா? ஐயோ சிவராத்திரிக்கு வந்தார் இல்லையா? அந்த ஆள் ஒருத்தன் ஒத்த காலிலே ஆடுவான் பாரு ஜக்கி, ஜங் ஜங் ஜங்ன்ட்டு. ஐயோ அதெல்லாம் பார்த்தா பெரிய விஷயம்யா. அவன் பொண்ணு கூட வந்து ஆடுதியா, அப்படி கஞ்சா மயக்கத்தில் அப்படி வருது பாரு, இப்படி சுற்றிக்கிட்டு பார்த்தா தெரியுது ஃபுல்லாகவே கஞ்சாதாம்யா, நீ சுற்றிக்கிட்டே வருது. அந்த வீடியோலாம் சமூக வலைதளங்களில் இருக்கும், போய் பாருங்கள். அதை நம்ம போட்டோம்னா இந்த வீடியோவுக்கு ஆப் அடிச்சுருவாங்க. இந்த பத்து பேர் பார்க்குறதையும் பார்க்க விட மாட்டாங்க, ஆப் அடித்து நம்ம சேனலே மொத்தமாக முடக்கி போட்டுருவோம். பிறகு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு எந்த சேனல் மேலே வரவே வராது, வர விட மாட்டாங்க. இப்போ இதுவரை ஒரு வருஷமாக சேனலை மே முடக்கி வச்சுருக்காங்க. நம்மளும் தப்பி தவறி போடுற வீடியோலாம் அடித்து அடித்து விட்ருவாங்க. ஒன்று ரெண்டு வீடியோக்கள் மட்டும்தான் வெளியில் வரும், அதுவுமே பெரிய வியூஸ் போகாது. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போ தான் நூறு பேரை பார்க்க மாதிரி வருது, அதையும் அடித்து விட்ருவாங்க. இப்போ சக்கி சக்கினுடைய வீடியோ ஒன்று போட்டதில் தான் நம்ம வீடியோ மொத்தமே அடி வாங்கிச்சு. அதெல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் பார்த்துக்கிட்டு இருந்த சேனல் தான். அதனால் நமக்கு ஒன்றும் பெரிய பின்னடைவு கிடையாது அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ ஜக்கியுடைய பொண்ணு வந்து இப்படி ஆடுது, இப்படி விடிய விடிய ஆடுதுப்பா, என்னம்போ ஆடுது. அந்த ஆட்டத்தை பார்க்க அமித்ஷா வந்துருந்தார்ல, ஆ இப்போ என்னப்போ சிவனே வந்து அங்கே காட்சி கொடுக்க மாதிரி அந்த அதை பார்க்க அமித்ஷா வந்தார்ல. அப்போ சொன்னார், என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறைக்கப்பட மாட்டாது. அது அன்புமணியே இப்போ சொல்லியிருக்காப்புல. அமித்ஷா வந்து ஒரு தொகுதி கூட குறைக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வட மாநிலங்களில் எத்தனை தொகுதிகள் கூட்டப்படும்ங்கிற விவர விவரத்தை சொல்லாம போறாருல. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மூடு மந்திரம் இருக்கு, அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அப்போ நம்மளை தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்கள், தமிழ்நாடுடைய முக்கியத்துவத்தை புறக்கணிக்கிறார்கள், முக்கியத்துவத்தை குறைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு நம்ம அன்புமணி சார்பாலே இப்போ கொதிச்செழுந்திருக்காப்ப. அப்போ அதுலேருந்து அதுலேருந்தே நம்ம இது இந்த தொகுதி மறுசீரமைப்புங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறது நம்ம அன்புமணி சார்பால் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு பேசினதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் பெரும்பாலும் அவர் அப்போ பிஜேபிக்கு ஆதரவாக தான் நிலைப்பாடு எடுப்பார், வரமாட்டார். இதிலே வந்திருக்காருன்னா அதிலேயே நம்ம புரிஞ்சுக்கணும் எவ்வளோ முக்கியமானது அப்படின்ட்டு. இப்போ ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம்ங்கிற அடிப்படையில் நமக்கு தொகுதி தந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குன்னா நமக்கு ஏழு புள்ளி ரெண்டுங்கிற சதவீத அடிப்படையில் நமக்கு தொகுதி பாராளுமன்ற தொகுதி தந்திருக்காங்க. அந்த வகையில் தான் முப்பத்தி ஒம்பது. அது கூட நாற்பதை நெருங்க வேண்டியது தான் முப்பத்தொம்போதுல இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். அதில் கொஞ்சம் பங்கு போட்டு நம்ம பாண்டிச்சேரிக்கு ஒன்றுக்கு பங்கு போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஆக நாற்பது அப்படி வருது. அதே நிலையில தான் நமக்கு தொகுதிகள் வளரணும், குறையக்கூடாது.
அதாவது பார்லிமெண்ட்ல நீ எவ்வளோ தொகுதிகள் அதிகரிக்கியோ, எண்ணூற்றி எண்பத்தெட்டு தொகுதிகள் அதிகரிக்கதா பொதுவாக சொல்லிக்கிட்டாங்க. இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து கூட முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதிகள் அதிகரிக்க போகிறதா சொல்லுதாங்க. அது நம்ப தகுந்ததா இல்லை, ஆனால் அப்படி தான் தகவல் இருக்குது. அப்படி தகவல் இருக்க பட்சத்தில் அந்த முந்நூற்றி நாற்பத்தஞ்சை பேஸ் பண்ணி பார்த்தா இன்னும் எங்களுக்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீத அடிப்படையில் எங்களுக்கு தொகுதிகள் தாருங்கள். எண்ணூற்றி எண்பத்தெட்டுன்னு வைங்க, அப்போ நமக்கு எவ்வளோ தொகுதி வரணும்னு பாருங்கள். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு தொகுதி கிட்ட வந்துடும். அதைத்தான் கேட்கும். ஒரு அறுபத்தஞ்சு தொகுதி தமிழகத்துக்கு தாங்க. அதே பேசி இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இப்போ எண்பது தொகுதி இருக்குது. அப்போ எத்தனை சதவீதத்தில் இருக்குன்னு பாருங்கள். பதினஞ்சு பதினாலு புள்ளி எட்டு சதவீதங்க அளவில் இருக்குது உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த சதவீதம். ஐநூற்றி நாற்பத்தி மூணில் அதை நீங்கள் பெருக்கி பாருங்கள், எத்தனை தொகுதி வருதுன்னு பாருங்கள். அந்த அளவில் இருக்குது. அப்போது நம்ம அதே அளவில் நீங்கள் அவங்களுக்கு தொகுதி கொடுத்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தெட்டுனா அப்போ இன்னும் அவங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு தொகுதி வரை வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஒரு அறுபத்தஞ்சு தொகுதி, அவங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு தொகுதி. அப்படின்னா ஒரு ஓரளவு அந்த அந்த ஏழு புள்ளி ரெண்டு பெர்சன்டேஜ் நமக்கு கிடைச்சிக்கிடுது. அவங்களுக்கு ஏற்கனவே இருக்க பெர்சன்டேஜ் படியான தொகுதிகள் கிடைக்கி அதில் அப்போ எந்த பிரதிநிதித்துவமும் யாருக்கும் குறையாது. அவங்களுடைய பிரதிநிதித்துவம் ந சரியாக இருக்குன்னு நம்ம எல்லா மாநிலத்துக்களும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பெர்சன்டேஜ் போட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணில் இப்போ கேரளாவுக்கு இருபது தொகுதி இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி மூணில் பெர்சன்டேஜ் போட்டு பார்த்துக்கிடுங்க எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குன்ட்டு. அப்போ இந்த பெர்சன்டேஜ் அளவில் அப்போ நம்ம எத்தனை கொண்டு வரணும் அப்படி அப்படி பார்ப்போம், அப்படி பார்க்கணும். மூணு புள்ளி எட்டு இருக்கா, அப்போ அதே மூணு புள்ளி எட்டு வரும்னா எண்ணூற்றி எண்பத்தெட்டுக்கு எவ்வளோ வரும்? அப்போது அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்தால் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு தொகுதி வரலாம்ல. அதைத்தான் நம்ம சொல்லுது. எல்லா பக்கமும் அது வேணும். அப்போ தென் மாநிலங்கள் அந்த எம்பிக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு குழு அமைச்சு அதற்காக செயல்படணும். ஒன்றிய அரசு இந்த தொகுதி மறுசீரமைப்புங்கிறத நிச்சயமாக அது அந்த சீரமைப்பு வேண்டும். அதாவது சிறுபான்மையினர் வாக்குகளை சிதைக்கிறது மாதிரியோ இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை சிதைக்கிறது மாதிரியோ தொகுதியை அங்கங்கே புரட்டி போட்டுறக்கூடாது. தொகுதி ஒழுங்கான முறையில் சீரமைத்து சீரமைக்கப்பட வேண்டும். ஆனால் தொகுதிகளுடைய எண்ணிக்கை மாறுபாடு வந்தால் இந்த சதவீதத்துக்கு குறையக்கூடாது அப்படிங்கிறதோட தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கட்சிகளுடைய கருத்து, இயக்கங்களுடைய கருத்து அதை ஒருமனதாக நிறைவேற்றி தந்திருக்காங்க தீர்மானமாக. அந்த அஞ்சு கட்சி தலையிடாத பற்றி ஒன்றும் இல்லை, அது தமிழ்நாட்டுக்கு விரோதமான கட்சி, தமிழ்நாட்டுக்கு தேவையற்ற கட்சி, அவர்கள் தலையிடாத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஐயா வைகோ அவர்கள் கூட திரும்பவும் ஒரு கூட்டம் கூடும்போது நீங்களும் கலந்துக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. பெருந்தன்மையாக நீங்களும் இங்கே தானே அரசியல் பண்ணிட்டு, ஆனால் அவங்க அதை ஏற்க மாட்டாங்க. அது ஒரு அது ஒரு விடயம். ஆனால் கூடுதலாக நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது நம்மளுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கலைன்னா நாம் ஒன்றிய அரசுக்கு நம்மளால் ஆகக்கூடிய காரியங்களை தடுத்து நிறுத்தி நம்ம அவங்களுக்கு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னு சில விடயங்களை அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி விஷயத்துக்கு அதாவது வெளியில் பேசிக்கொள்ளலாம். சீமான் பேசுவார்ல, இந்தி வரவிடாமல் நான் குறுக்கப்படுத்து தடுத்துக்கிடுவேன், குறுக்கப்படுத்து தடுத்துக்கிடுவேன். அது என்னதுப்பா மணல் மூட்டையா தண்ணியினுடைய ஓட்டத்தை மாட்டுறதுக்கு மணல் மூட்டையா சடக்குன்னு அடுக்கி தடுத்துக்கிட்டதுக்கு அடா அடத்தனமாக பேசுறியப்பா. இப்போ நம்ம அண்ணன் தமிழ் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசுறதும் சீமானுக்கு அவர் தம்பியோ அண்ணனோ தான் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. அதுக்காக அவர் அப்படி ஒருத்தர் பேச வேண்டிய இருக்கு. ஆனால் அது அப்படிலாம் செயல்பட முடியாது. அவசர அவசர கதியில் எதையும் செயல்பட முடியாது. ஏன்னா சட்டத்திற்கு உட்பட்டு தான் எது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியும். முதல்வருடைய மூவ் கரெக்ட், அதாவது முதல்வருடைய நடவடிக்கை அனைத்தும் சரியாக இருக்கிறது. அவருக்கு பக்கபலமாக நம்ம பிடிஆர் இருக்கார், தளபதியாக பிடிஆர் இருக்கார். பிடிஆர் வந்து எல்லா விடயங்களிலும் ஆங்கில தொலைக்கா தொலைக்காட்சிகளில் அவருடைய உரையாடல் நீடித்து நிற்கிறது. மும்மொழி கொள்கை ஏன் வேண்டாம், இருமொழி கொள்கையில் நாங்கள் அடைந்த முன்னேற்றம் என்ன, பிறகு அதாவது எங்களுடைய நாட்டில் அதாவது தென்னாட்டில் உள்ள ஜிடிபி வளர்ச்சி என்ன, மொத்த மாநிலங்களில் நம்மளுடைய ஜிடிபி வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது. மற்ற மாநிலத்தில் தான் எல்லா மாநிலம் சேர்ந்து தான் அறுபத்தஞ்சு, நம்ம அஞ்சு மாநிலத்திலே முப்பத்தஞ்சு சதவீதம் ஜிடிபி இருக்குது. இதெல்லாம் நல்லா பட்டியலிட்டு எல்லாருக்கும் புரியும்படியாக இந்தி பெல்ட்டில் உள்ளவங்களும் நம்மை புரிந்து கொள்ளும்படியாக நம்மளுடைய கருத்தை வரவேற்கும்படியாக. இந்தி பெல்ட்டுன்னா மொத்தமாக இவங்க ஹிந்தி பேசுகிறவங்க இல்லை. மகாராஷ்டிராவில் மராத்தி, குஜராத்தில் குஜராத்தி, பீகாரில் ப போஜ்புரி, பீகாரின்ட்டு நிறைய மொழிகள் இருக்குது. அவங்களும் ஹிந்திக்கு அடிமையாகி போனாங்க. அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய தாய்மொழியை மெச்ச வேண்டும், மதிக்க வேண்டும், தாய்மொழிக்கு திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்டும் விதமாக திராவிட மாடல் அரசு செயல்படுகிறது. அதனுடைய தளபதியாக பிடிஆரும் அவருடைய வேகத்தில் ரொம்ப கனஜோராக செயல்பட்டு இருக்க. அந்த வகையில் இந்த அரசை, இந்த முதல்வரை, பிடிஆரை நம்ம பாராட்டி தான் ஆகணும். இது வெறும் பாராட்டு பத்திரம் இல்லை, உண்மையாகவே இவர்கள் சரியான தோணியில் சரியான திசையில் பயணிக்கிறார்கள். இந்த வகையில் எதிர்கட்சியான முக்கிய எதிர்கட்சியான எதிர்கட்சிகளிலே முக்கிய எதிர்கட்சியான அதிமுகவும் கலந்து கொண்டு சிறப்பித்திற்கு ஒரு மனதாக இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கிறது. அந்த வகையில் அவர்களுக்கும் கலந்து கொ கலந்து கொண்ட அத்தனை கட்சியினருக்கும் இயக்கத்தினருக்கும் நம்ம சேனல் சார்பாக நன்றி தெரிவிக்க வேண்டிய.